மாணவர்கள் இந்த தேசத்தின் எதிர்காலம், இந்த தேசத்தை உருவாக்கக்கூடியவர்கள். அதன் முதல் அடிப்படை அவருடைய பள்ளி படிப்பு. இந்த பள்ளி படிப்பில் அவர்களுக்கு போதிய ஆதரவும் போதிய வழிகாட்டுதலும் இல்லாததால் பள்ளி படிப்பை முடித்த பின்பு தான் எதை படிக்க வேண்டும், என்ன படிக்க வேண்டும், என்ன செலவு வரும், என்னென்ன படிப்புகள் உள்ளன, தன் லட்சியத்திற்கும் தனது நோக்கத்திற்கும் ஏற்ற படிப்புகள் என்னென்ன, அது எங்கு படிக்கலாம் போன்ற எந்த விவரங்களும் இல்லாமல் ஏதோ ஒரு படிப்பை எடுத்து படிக்கிறார்கள். இது போன்ற மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் உள்ளது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு வருடமும் மனிதம் அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு வழிகாட்டு நிகழ்வு நடத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் வரும் சனிக்கிழமை 4/5/2024 அன்று நம்புதாளை அகமது ஆசியா தொழிற்பள்ளியில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரிந்த மாணவ மாணவிகள் அனைவரையும் கலந்து கொண்டு பயன்பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.